எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பாருங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்ன செய்யும்னு சொன்னால் கவலை, துக்கம், பயம் இது ஏற்படும் இல்லையா? சாதாரண ஒரு மனுஷனுக்கு கவலை, துக்கம், பயம் இது ஏற்படும். இது ஏன் ஏற்படுது, எதால் ஏற்படுது என்றதை பற்றி நாம் எப்போ அது சிந்திச்சிருக்கோமா? இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே சிந்திச்சு பாருங்க, நமக்கு ஏன் கவலை வருகிறது, நாம் ஏன் கவலைப்படுறோம், நாம் ஏன் துக்கப்படுறோம், நாம் ஏன் பயப்படுறோம் என்ற விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. இதில் பிரதானமாக ரெண்டே ரெண்டு விஷயந்தான் இருக்கு. நான் என்ன சொல்ல போகிற விஷயம் அதிகமான ஆட்களுக்கு புதுசரிக்கலாம், ஆனால் இதெல்லாம் பழைய விஷயங்கள். எப்படி என்று சொன்னால் ரெண்டு விஷயந்தான். ஒன்று, ஒரு மனிதனுக்கு ஏன் கவலை வருதுன்னு சொன்னால், எப்பவுமே உங்களுக்கு நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம், அதாவது இறந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச சம்பவத்தை நிகழ்காலத்தில் இருந்து யோசிக்கும் போது தான் கவலை வரும். ஏன் இறந்த காலம் அப்படி வச்சிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் இறந்துட்டான்டா மீண்டும் வர முடியுமா? முடியாதே. அதுபோல தான் நமக்கு நடந்து முடிந்த விடயங்கள் அதை பற்றி யோசிச்ச மனுஷன் அது இறந்துடுச்சு, அதெல்லாம் இறந்த காலம், அது இறந்துடுச்சு. அதை பற்றி யோசித்து எந்த பிரயோசனமும் இல்லை. அதால தான் கவலை வரும். நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. நாம் இறந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு இறந்த சம்பவத்தை பற்றி யோசிக்கத்தால தான், அதை பற்றி பேசுகிறதால தான் நமக்கு கவலை வரும். அதே நேரம் ஏன் நமக்கு பயம் வருகுது, ஏன் பயம் வருது, அதை யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எதிர்காலத்தில், அதாவது இன்னும் நடக்கவே இல்லை, இன்னும் நடக்கவே இல்லை, எதிர்காலத்தை பற்றின பயம் தானே உங்களுக்கு வருது. அப்போ யார் இந்த இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டுட்டு நிகழ்காலத்தில் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மகிழ்வான வாழ்க்கை கிடைக்கும். நான் சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்களா அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க இன்றைக்கு உழைக்கிறத இன்றைக்கே செலவு செஞ்சுட்டு தர்மம் பண்ணிட்டு இரவு பொழுது தூங்க போக எதுவும் இல்லாமல் தானே போவாங்களாமாமா. அப்போ இறந்த காலத்தை பற்றின கவலையும் எதிர்காலத்தை பற்றின பயமும் யாருக்கு இல்லையோ, யார் நிகழ்காலத்தில் வர்றாங்க அவங்களே சிறந்த வாழ்க்கையை வாழ்வாங்க என கூடி முடிவெடுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.